சாமி கடவுளை மொத்தம் மாடாக கொண்டு போய் பட்டி பெருகிட்டு பொட்டக்கண்ணா போட்டு ஆகவே உங்களுக்கு மாட்டுக்காக எனக்கு புண்ணியம் பண்ணுறீங்க சரியா? அதனால் எதுவும் பேச வேண்டாம், அதெல்லாம் எதுவும் கிடையாது. சொல்லி போடுறீங்க, சந்தோஷமாக பிடிங்க பிடிங்க, நான் சொல்கிறத பிடிச்சிக்கங்க, எதுவும் பெருசாலாம் சொல்ல பிடிங்க. கொண்டு போய் 10 லட்சம் முதலாக பண்ணி கிடாரி கண்ணா போட்டோம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, எங்கேருந்து நான் மாடு வாங்க வந்திருக்கீங்க?
நான் குளத்தூர் தாண்டாங்க.
குளத்தூர் தாண்டா. அண்ணா, நீங்கள் அண்ணன்ட்ட போன வாட்டி மாடு வாங்கியிருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த வாட்டி மாடு வாங்கிருங்க. வாங்கிட்டு போகிற மாடுங்களாம் எப்படிண்ணா கறவெல்லாம் சொன்ன அளவுக்கு வருதுங்களா?
வருது வருதுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இந்த ரெண்டு மாடும் எடுத்துறீங்க, ரெண்டுமே ஹச்எஃப்ல கிராஸ் டைப்பில் எடுத்துறீங்க, நல்லா ஹெவி சைஸில்.
ஆமாங்க. ஆமாம்.
இந்த மாடை எப்படி பார்த்தண்ணே எடுத்தீங்க?
மாடு வந்து தரத்தை பார்த்து, மடிக்கால் பார்த்து, உருவத்தை பார்த்து எடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்லா அண்ணன் விலையும் அனுசரித்து தராங்களாண்ணே?
ஆ, தராங்க தராங்க தராங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இந்த வரைக்கும் அண்ணன்ட்ட எத்தனை மாடு எடுத்திருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு 10 மாடு எடுத்துட்டேங்க.
10 மாடு எடுத்துறீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. 10 மாடுமே அண்ணன் சொன்ன கறவையே வருது, குணமனத்துலேயும் நல்லா இருக்குது.
வருது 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 வருதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாடு என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணா? இந்த மாடு இந்த ஹச்எஃப் கிராஸ் இந்த பெருமடியில் இருக்கிறது 30 லிட்டர் கறவை சொல்லியிருக்காங்க.
30 லிட்டர் கறவைங்க. ம்.
உங்கள் கணிப்பு எப்படிண்ணா வரும்?
வரும் வரும் வரும்னு நம்பிக்கையில் தான் எடுத்துருக்கோம்.
வரும் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா மடியிற கண்டிஷனுக்கு கறக்கும் மாடு. நான் இப்போ இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு நாள் ஆகும், ஒரு வாரம் பிடிக்க அப்படி ஒரு வாரம் 10 நாள்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் முழு மடி எடுத்தால் தான் மாடு நோட்டம் தெரியும். சரிங்கண்ணா. இந்த மாடு என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணா?
இது ஒரு 25ங்க.
25 லிட்டர் சொல்லியிருக்காங்க. சரிங்கண்ணா. எத்தனை வீத்துங்கண்ணா? ரெண்டுமே ரெண்டுமே 3 தான்.
ரெண்டு மூணாயிரத்துங்க. மூணாயிரத்து.
நல்லா ஹெவி சைஸ்லேயே மாடு பிடிச்சிருக்கீங்க. நான் உங்கள் வசரத்துக்கே இருக்குது மாடு.
ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ ஆல்ரெடி மாடு கொண்டு போய் எத்தனை மாடு அண்ணன்ட்டு கொண்டு போயிருக்கீங்க மொத்தம்?
இது வரைக்கும் ஒரு 7-8 மாடு கொண்டு போயிட்டேங்க.
7-8 மாடு கொண்டு போயிட்டீங்க.
இதோட 10ங்க.
இதோட 10, ரெண்டு சேர்த்து 10 ஆயிடுச்சு.
இதாயிடுச்சு.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா எங்கேருந்துண்ணா மாடு வாங்க வந்துறீங்க?
எடப்பாடியிலேருந்து வந்திருக்கேன். எடப்பாடி ஆய்ச்சி வீடியோவில் இன்ஸ்டாவில் பார்த்துருக்கேங்க.
எடப்பாடியிலேருந்து வந்தீங்க. அண்ணன் எப்படிண்ணா பார்த்து உங்களுக்கு தெரியும்? இன்ஸ்டாவில் பார்த்தா தெரியும். சரிங்கண்ணா. இங்கே அண்ணன்ட்டா வாரந்தோறும் இப்போ எத்தனை மாடுங்க வந்திருக்கு நீங்கள் வந்து பார்த்துறீங்க?
24 மாடாட்டம் வந்துருக்குங்க.
25 மாடு கிட்ட வந்துருந்து. சரிங்கண்ணா. இப்போ இந்த 25 மாடுல நீங்கள் இந்த ஹச்எஃப் கிராஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படிண்ணா இப்போ மற்ற மாடுகளை விட்டு இந்த மாடுக்கு என்னென்ன குணமனம் பார்த்தீங்க எப்படி?
இது கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. 22 லிட்டரு கறவை சொல்லியிருக்காரு.
சரிங்கண்ணா.
நல்லா தான் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ சரிங்கண்ணா.
விலையும் கொஞ்சம் அனுசரித்து தராரு.
உங்கள் கணிப்புக்கு மாடு எவ்வளோ கறக்கும்?
கணிப்பு ஒரு 20 கறக்குண்ணா.
20 விடாமல் கறக்கும். நல்லா பக்கம் போனால் சொன்ன கறவே வந்துடும்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதான் ஃபஸ்ட் டைம் மாடு வாங்க வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. மாடு குணமனெல்லாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா?
ஆ, நல்லா இருக்குண்ணா. குணத்தில் நல்லா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா நம்மளோட ஃபார்ம் பேர், நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குது அதை அப்படியே சொல்லிருங்கண்ணா.
அண்ணா நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் டைரி ஃபார்முங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
நம்ம பேர் துரைங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாம்
வாரந்தோறும் நம்ம பண்ணையில் பால் மாடுங்க விற்பனையோட பதிவு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
அந்த விதத்தில் இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா வந்திருக்கு?
அண்ணா இந்த வாரம் மொத்தம் 18 மாடுங்கண்ணா, ஒரு எருமைங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
மொத்தம் 19 மாடு வந்ததுக்குங்க.
19 மாடு வந்திருக்கு.
ஆமாம்.
அதில் சேல்ஸ் எத்தனை ஆயிருக்குண்ணா? அதான் ஃபஸ்ட்டு மெயினாக கேட்குறாங்க.
8 சேல்ஸ் ஆகிருக்கு. ஆமாம், 8 சேல்ஸ் ஆகிருக்குங்க.
8 சேல்ஸ் ஆயிருக்கு, பாக்கி இருக்கு.
ஆமாம், இன்னும் 10 இருக்குது. ஆமாம்
சரிங்கண்ணா. இந்த வாரம் என்னென்ன பிரீடு மாடுங்க வந்திருக்குண்ணா?
அண்ணா, ஹெச்எஃப், ஜெர்சி, ஜெர்சியில் கிராஸ் இருக்குது, ஹெச்எஃப்ல கிராஸ் இருக்குது, ஹோல்ஸ்டன் இருக்குது,
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
எருமை வந்திருக்கு. முர்ராவில் ஒரிஜினல் ப்ரீடு எருமை வந்திருக்கு.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா. கறவை என்ன கறவையிலேருந்து இந்த அளவுக்கு ஹை கறவை வரைக்கும் இருக்குண்ணே?
நான் 15லேருந்து 30 லிட்டர் வரைக்கும் கறவை வந்திருக்கு.
15லேருந்து 30 லிட்டர் கறவை வரைக்குமே வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா. எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான், சின்ன மாடு எதுவும் வரல இந்த வாரம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. பட்ஜெட் வைஸ் என்னண்ணே?
இந்த வாரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 75லேருந்து 1.50 வரைக்கும் வந்திருக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் வாரந்தோறும் நம்ம 25 மாடு குறையாம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் மாடுங்களோட வரவு கம்மியாயிருச்சு, எதனால தெரிஞ்சுக்கலாமாண்ணே?
மாடு கிடைக்கலண்ணா.
கிடைக்கல.
ஆமாம், நல்ல மாடு கிடைக்கல.
ஆ ஆ
அதனால் வந்துட்டு இந்த வாரம் எடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 மாடு தான் கிடச்சிது.
சரிங்க. ஓகேண்ணா.
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் தெளிவான மாடுங்க தான்.
சரிங்கண்ணா
பார்ப்போண்ணா நெக்ஸ்ட் வீக் இருந்தாலும் நம்ம.
சரிங்கண்ணா. நம்ம கவுண்ட்டுக்கோசரம் கொண்டு வராமல் வர மாடு எல்லாமே குவாலிட்டிக்கோசரம் கொண்டு வரீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்ம மெயின் வந்து குவாலிட்டி தான், அதுக்கப்புறம் தான் கவுண்ட் எல்லாம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. 10.
25 விற்றே ஆகணுங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம 18 கொடுத்தாலும் நியாயமாக கொடுக்கலாம்.
ஆ
ஸோ அதனால் அந்த மாதிரி கொண்டு வந்துருக்கோம்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு 18 கொண்டு வந்தல, இன்னைக்கு ஒரு 8 மாடு கிட்டத்தட்ட சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இன்னும் 10 இருக்குங்க.
10 இருக்குங்கண்ணா.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அப்படியே ஒவ்வொரு மாடுங்களா பார்த்துடலாமாங்களாண்ணே?
பார்க்கலாம்.
அண்ணா நல்லா ஒரு ஜெர்சி கிராஸில் ஹெவி சைஸில் ஒரு செம்புத்தை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள் அப்படியே.
ஆமாண்ணா. அண்ணா ஜெர்சியில் செம்பூத்து சட்டைங்கன்னா அங்கங்கே லைட்டாக ஒயிட் பேச்சஸ் இருக்கும். ஹெவி சைஸ் மாடுங்க, சின்ன மாடு இல்லை.
ஓகேண்ணா.
மூணா நீத்துக்கு ஜெர்சியில் செம்பூத்து ஏதாவது ஃபேட்டசன் ஆஃப் தெளிவாக இருக்கும்.
ஆ
ஃபார்ம் டைப்பு வீட்டு யூஸ் எல்லாத்துக்கும் தெளிவாக இருக்குங்க. தேவைப்படுறீங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 25 லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. இன்னும் 15 நாள் டைம் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நல்ல குணமணமான மாடு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும். ஹெவி சைஸ் மாடுங்க. அந்த அடையில் விடுற பாருங்க, என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்க.
சரிங்க. ஓகேண்ணா. அண்ணா நல்லா ஒரு ஹெவி சைஸில் ஒரு முர்ரா பிரீடு எருமை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நல்ல ஒரு சைஸ் எருமைங்களாட்டுக்க. இந்த எருமையை பற்றி சொல்லுங்க.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து சுருள் கொம்புங்கண்ணா, முர்ரா டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸ் எருமைங்க. ரெண்டா நீத்து எருமை, கடை முளப்பு. இன்னொரு 15 நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. நடையில் விடுற பாருங்க, இது எருமையா யானையான்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஹெவி சைஸான எருமைங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ
மெயின் ப்ளஸ் பாயிண்ட் அதனுடைய நரம்பத்தாரே பால் பால் பால்னுது பாருங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ
நல்ல ஒரு மடி செட்டில் அமைஞ்சிருக்கும். நல்ல காம்பு வரிசை, நல்ல தெளிவான எருமைங்க.
சரிங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா. இது இந்த மாதிரி எருமை தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. இந்த எருமை வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுங்க.
ஓகேண்ணா. நல்லா ஒரு ஆல் பேக்கில் ஒரு மாடு நல்லா பிடிச்சிருக்கீங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்க.
அண்ணா இது ஆல் பிளாக் ஹோலிஸ்டனுங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்து 6 பல்லுலேருந்து கடை முளப்பு.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸ் மாடு, சின்ன மாடு இல்லை, நல்ல வெயிட்டான மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாட்டில் வந்து ஒரு கிராஸ் டைப் தான். ஆனால் குணமணத்தை பாருங்கள், நல்ல தங்கமான மாடு.
ஆ ஓகேண்ணா.
சரிங்களா? ஒரு ஸ்டெப்பு முன்னாடி மாடு நகராது, அந்த அளவுக்கு குணமணத்தில் தங்கமான மாடு, சுழி சுத்தமான மாடு. ஒரு 20 லிட்டர் கறவை கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
இன்னொரு 10 நாள் டைம் இருக்குங்க மாடு கன்று போடுறதுக்கு. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. மாடு நடையில் விடுற பாருங்க, இது என்ன வெயிட்டில் இருக்குன்னு அப்போ தான் தெரியும்.
ஓகேண்ணா.
நல்லா மடி செட்டுங்க.
இன்னும் 10 நாள் ஆகும்போது மாட்டையும் மடியும் கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட்டில் தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா. தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஃபுல்லாகவே ஆல் பிளாக் தான் நாட்டணும். மடியில் மட்டும் ஒரு சின்ன ஒயிட் மச்சம் இருக்குங்களாட்டு.
ஃபுல் ஆல் பிளாக்ண்ணா. ஆமாம், லைட்டாக அவங்க துளி துளிவால் இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்.
ஓகேண்ணா. நல்ல ஒரு ஹெச்எஃப்ல ஹெவி சைஸ் மாடு பிடிச்சிருங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இது பார்த்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. மாடு வந்து ரெண்டா நீத்துங்க.
ஓகேண்ணா.
நல்ல வெயிட்டான மாடுங்க.
ஆ
6 பல்லுலேருந்து கடை முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடுங்க.
ஆ ஓகேண்ணா.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுங்க.
ஓகேண்ணா.
இன்னொரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
சரிங்க.
மாடு ஃபுல்லாக மடி எடுத்ததுன்னா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வச்சு தான் மாடு கன்று போடுங்க.
ஓகேண்ணா.
இந்த மாடு தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தேவைப்பட்டால் தாராளமாக கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா நல்லா ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு முக லட்சணத்தில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு பிடிச்சிருங்க. இந்த மாடை பற்றி சொல்லுங்க அப்படியே.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்க.
ஓகேண்ணா.
நல்ல வெயிட்டான மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்லா ரெட்டை முதல் நல்லா வெயிட்டான மாடு.
சரிங்க.
ரெண்டாம் நீத்து 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, சுழி சுத்தமான மாடுங்க. நேராக 10 10 கறவை வரக்கூடிய மாடு.
ஓகேண்ணா.
நடையிலோட பாருங்க என்ன வெயிட் கணத்தில் இருக்குன்னு. சின்ன மாடு கிடையாது. இன்னும் 10 நாள் ஆகும்போது மாட்டை மடி வச்சதுன்னா கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வச்சு தான் கண்டு போடும்.
சரிங்க. ஓகேண்ணா.
குணமனத்தில் தங்கமான மாடு. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் கலந்துக்கலாம். கிளைமேட்டுக்கு மெயின், எந்த ஊரில் வேணாலும் போட்டு எப்படி வேணாலும் போட்டு அடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணா. நல்லா மாடு நல்லா முக லட்சணத்தில் நல்லா ஒரு கலர் பேட்ச் ஆட்டுங்கண்ணா.
ஆமாம், நல்லா அதனோட ஃபேஸ் கட்டை பாருங்கள், என்ன லட்சணத்தில் அமைச்சிருக்கு. இதை கிளிக்கொம்பு டைப் நல்ல அழகான ஒரு ஃபேஸ் கட்டில் அமைஞ்சிருக்கும்.
நல்லா வீடியோக்கும் நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்க.
ஆமாம், இதனோட இது ஒன்றும் இல்லை, நீங்கள் இது தண்ணி தீனி எடுக்கிறத பார்த்தீங்கன்னா மாட்டை ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி தீனி எடுத்து மாடு சாப்பிடக்கூடிய மாடு.
அதேதான் அதேதான். சரிங்க.
தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. நல்லா ஒரு ஹெச்எஃப் கிராஸில் ஹெவி சைஸில் ஒரு ரெட்டை முதல்ல நல்ல ஒரு மடி செட்டில் மாடு இருக்குது.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு.
ஓகேண்ணா. ஆ சரிங்க.
இதனுடைய சைஸ் பாருங்கள், நான் நிற்கிறேன், நான் கை போட்டால் இது எந்த ஓரத்துக்கு இருக்குதுன்னு பாருங்கள்.
ஆ
ஹெவி சைஸ் மாடுங்க, சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெண்டாம் நீத்து 6 பல்லேருந்து கடை முளைப்புங்க.
ஓகேண்ணா.
நல்லா மடி செட்டு. மாடு கன்று போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து சின்ன மாடு கிடையாது, ஹெவி சைஸ் மாடு. மாட்டினுடைய மடி செட்டை பார்த்துங்க, ஃபுல்லாக மடி ஃபுல்லாக நரம்பாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு நல்லா ஒரு மடி செட்டில் அமைஞ்சிருக்கும். நல்ல கருங்காமுல மிஷின் கறவை கை கறவை எல்லாத்துக்கும் சூட் ஆகுங்க.
ஆ சரிங்க.
இந்த மாடு சேல்ஸ் முடிஞ்சுதுங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி மாடு ஹெவி சைஸில் தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
அண்ணா இந்த மாதிரி குவாலிட்டியில் எனக்கு ஒரு 30 லிட்டர் கறவையில் மாடு வேணும், எனக்கு ப்ரீ புக் பண்ணி இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணும்னா பண்ணி தருவீங்களாண்ணா?
தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா. இன்றைக்கி கூட ஒருத்தர் ப்ரீ புக்கிங் பண்ணி தான் ஒரு ஜெர்சியில் ஒன்று எடுத்தார்.
சரிங்க.
அந்த மாதிரி அந்த ஆப்ஷன் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ஆ.
அண்ணா, நல்ல ஒரு மடிக்காலில் நல்ல ஒரு கருப்பு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள்.
அண்ணா, இது ஃபுல் பிளாக்ல ஹோலிஸ்டன் கிராஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
மாடு வந்து மூணா நீத்துங்க. கடை முளப்பு சுழி சுத்தமான மாடு.
சரிங்க.
சின்ன மாடுகள் நல்லா வெயிட்டான மாடு. மடியில் மட்டும் லைட்டாக வெள்ளை இருக்குங்க.
சரிங்க.
மாட்டுக்கும் மடிக்கும் மடி சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மடி வச்சிருக்கு. இன்னும் கண்ணு போகிறதுக்கு 2-3 நாள் டைம் ஆகுங்கண்ணா.
ஆ.
நடையில் விடும் பாருங்க.
சரிங்க.
நல்ல ஹைட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
சரிங்கண்ணா.
நல்லா மடி செட்டுங்க. நேராக 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடுங்க. இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சிங்கண்ணா.
சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இந்த மாதிரி தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
கறவை சொன்ன மாதிரி அசால்ட்டாக கறக்கூடிய மாடுங்கன்னா ஃபேட்டஸ் ஆஃப் தெளிவாக இருக்கும். தண்ணி தீனிக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ. சரிங்கண்ணா. அண்ணா, ஜெர்சி கிராஸில் ஒரு நல்ல ஒரு மடி செட்டில் நல்ல ஒரு கிளிக்கொம்பு டைப்பில் மாடு பிடிச்சிருக்கீங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
ஆமாண்ணா. அண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மூணா நீத்துங்க.
ஆ.
ஹெவி சைஸ் மாடு, கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும்.
ஓகேண்ணா. ஆ.
சுழி சுத்தமான மாடு.
சரிங்க.
கறவை வந்து நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குது மாடு கன்று போடுறதுக்கு. இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போடும்.
ஓகேண்ணா. ஆ.
மாடு நடையில் விடுற பாருங்க என்ன வெயிட்டில் இருக்குன்னு. சின்ன மாடு கிடையாது, நல்ல ஒரு ஜாதி பொறிப்பான மாடுங்க.
ஓகேண்ணா.
ஜெர்சிக்கு உண்டான அனைத்து இதுவுமே இந்த மாட்டுக்கு இருக்கும்.
ஆ.
இன்னும் 15 நாள் ஆகும்போது மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. அசால்ட்டாக நேராக 10 10 கறவை வரக்கூடிய மாடு.
ஓகேண்ணா.
தண்ணி தீனிக்கு டாப் கிளாஸான மாடு.
சரிங்க.
இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு அதனுடைய ஃபேஸ் கட்டு தான். ஃபேஸ் கட்டு பாருங்கள், கிளிக்கொம்பு டைப்பில் நல்லா குழி நெத்தியில் விழுந்திருக்கும்.
ஆ.
மாடு ஒரு லட்சணமான மாடு. மாட்டை பார்த்தா போதும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபார்மே ஒரு நல்ல ஒரு லட்சுமி கராசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாடு தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓகேண்ணா. அண்ணா, நல்ல ஒரு 3 கலர் பேட்ச் அந்த மாதிரி நல்ல ஒரு மோடி டைப்பில் நல்ல ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா ஜிவாஜி ஹெச்எஃப் கிராஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குன்னா மொட்டை டைப்பில் 3 கலர் இருக்குன்னா ப்ரௌனு, ஒயிட்டு, பிளாக்கு.
சரிங்க. ஆ.
நல்ல ஒரு கலர் பேட்சில் அமைஞ்சிருக்கும். மாடு சின்ன மாடுல நல்லா வெயிட்டான மாடு. ரெண்டாம் நீத்து 6 பல்லுந்து கடமுளப்பு சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஆ.
நேராக 10 10 கறக்கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணா.
மாடு கன்று போகிறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குங்க.
ஓகேண்ணா.
மாடு நடையில் விடுறோம் பாருங்கள், என்ன வெயிட்டில் இருக்குது நடையில் விடுங்க. சின்ன மாடு கிடையாதுங்க, நல்லா ஒரு யானை குட்டி மாதிரி இருக்கக்கூடிய மாடு.
சரிங்க.
வீட்டுக்காக இருக்கட்டும் ஃபார்முக்காக இருக்கட்டும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
கை கறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். இன்னும் மாடு ஃபுல் மடி எடுத்து மாடு ஃபுல் தோரணையாக தெரியும்.
ஓகேண்ணா.
தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா, நல்லா ஒரு செம்பூத்தில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு பிடிச்சிருக்கீங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
ஆமாண்ணா. அண்ணா, இந்த மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்துங்க.
ஆ.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
சரிங்க.
6 பல்லுந்து கடமுளப்பு ரெண்டா நீத்துங்க.
ஓகேண்ணா.
நேராக 10 10 கறவை வரக்கூடிய மாடுங்க. இன்னொரு 10 நாள் டைம் இருக்குது. இது ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கன்று போட்டு நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும்.
சரிங்க.
குணமானதில் தங்கமான மாடுங்க. நடையில் விடுற மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, நல்லா வெயிட்டான மாடுங்க.
ஓகேண்ணா.
இன்னும் கன்று போடும்போது மாட்டை பார்த்தா கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குங்க.
ஆ.
தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
அண்ணா, நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ்ல நல்ல ஒரு மடி செட்டில் மாடு பிடிச்சிருங்க.
ஆமாண்ணா.
அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா, இது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மூணா நீத்து மாடுங்க.
ஓகேண்ணா.
கடை முளப்புங்க, சுழி சுத்தமான மாடு. நேராக 10 10 கறவை வரக்கூடிய மாடு. மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குன்னு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும்.
சரிங்க.
ஃபுல்லாக மடி எடுத்த மாடு கண்ணு போடும். நல்லா வெயிட்டான மாடு. நடையில் விடுற பாருங்க, நல்லா சுழி சுத்தமான மாடு.
ஆ
மாடு நடக்கும் பாருங்க. அண்ணாங்கால் போட்ட மேஞ்ச காடு, அதனுடைய கால் பாருங்க.
சரிங்கண்ணா.
அண்ணாங்கால் போட்ட மேஞ்சதுக்கான தடம் இருக்கும்.
அதான் தடம் தெரியுதுங்களாட்டுக்கு.
ஆமாம், அதனால் எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் போட்டு மாட்டை அடிச்சுக்கலாம், சங்காமல் அடிச்சுக்கலாம்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு மாடு தெளிவான மாடு.
ஆ காட்டு மேய்ச்சல ஒரு நல்ல ஹெவி கறவை திறனுள்ள மாடு.
ஆமாம், அதனுடைய பால் நிறம் பாருங்கள் எப்படி ஓடி இருக்குன்னு. முன்னாங்கால் வரைக்கும் பால் தார ஓடி இருக்கும்.
அதான்.
கறவைக்கே பஞ்சம் வராத மாடு. நல்லா பூக்காம்புங்க.
சரிங்க.
தேவைப்படுறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. இது சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
சந்தோஷமாக கட்டு கட்டு, சரியா கட்டு. புடி மாடு என்ன மாடு?
சரிதாங்கண்ணா.
இந்த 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 மாதிரி கறவை வரணுமே. கட்டுங்க கொடுத்து.